தான் ஃபாதர் இந்த லாத்தரன் பேராலயம் நேர்ந்தளிப்பு அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது இதனுடைய வரலாறானது இவ்வாறாகத்தான் இருக்கின்றது. தொடக்க காலத்தில் கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கென்று ஆலயம் கிடையாது. அவர்கள் ஒன்று கூடி ஜெபிக்க வேண்டும், ஒரு திருப்பலியை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அவர்கள் வீடுகளிலே யாருக்கும் தெரியாமல் 5 பேர் 10 பேராக கூடி அவர்கள் ஜெபிப்பதுதான் வழக்கமாக இருந்தது. ஏனென்றால் கிறிஸ்தவர்களை அழித்துவிட வேண்டும் என்று ஒருபுறம் மக்களானவர்கள் எதிர்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கிபி 4ஆம் நூற்றாண்டிலே ரோமை பேரரசின் அரசராக கான்ஸ்டான்டின் நோபில் அரசராகின்றார். அவர் இந்த கிறிஸ்துவ மதத்தை அரச மதமாக அவர் அறிவிக்கின்றார். எனவே கிறிஸ்தவர்களுக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று அவருடைய தாயார் அவர்களுக்கு அந்த அரசருக்கு கூறுகின்றார். எனவே கிபி 313ஆம் ஆண்டு தான் வாழ்ந்திருந்த அந்த மிகப்பெரிய அந்த அரண்மனையை கிபி 324ஆம் ஆண்டு அப்பொழுது திருத்தந்தையாக இருந்த முதலாம் சில்வஸ்டருக்கு அந்த அரண்மனையை அவர் கொடுத்து விடுகின்றார். இந்த கிறிஸ்தவர்களுக்கான அந்த ஆலயமாக முதல் ஆலயமாக கொடுக்கப்பட்டதுதான் இந்த லாத்தரன் பேராலயம். அப்பொழுது இருந்த அந்த சில்வஸ்டர் திருத்தந்தை அந்த ஆலயத்தை அர்ச்சிக்கின்றார். அதுதான் இன்றைய நாளிலே நேர்ந்தளிப்பு விழாவாக இருக்கின்றது. நவம்பர் 9ஆம் தேதி அவர் அர்ச்சிக்கின்றார். அந்த கோயிலுடைய பெயர் உலக மீட்பரின் ஆண்டவர் உலக மீட்பரின் அந்த ஒரு பெயரிலே அந்த ஆலயமானது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதன் பிற்பாடு திருமுழுக்கு யோவானின் பெயரால் இந்த ஆலயமானது இயங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அதற்கு பிற்பாடு நற்செய்தியாளர் தூய யோவான் அவருடைய பெயரிலே இன்றளவும் இந்த ஆலயமானது இருக்கின்றது. ஏறக்குறைய ஒரு 1000 ஆண்டுகள் திருத்தந்தைகள் இந்த ஆலயத்திலே தான், இந்த பேராலயத்திலே திருத்தந்தைகளாக இருந்து இறை மக்களை வழிநடத்திய ஒரு ஆலயமாக இருக்கிறது. கிபி 14ஆம் நூற்றாண்டிலே திருத்தந்தையாக இருந்தவர், அப்பொழுது திருத்தந்தையாக இருந்தவர் நாடு கடத்தப்படுகின்றார். அவர் நாடு கடத்தப்பட்டு மீண்டும் அவர் இங்கே இந்த ரோமை நகருக்கு வருகின்ற பொழுது இந்த லாத்தரன் பேராலயமானது உடைந்த நிலையிலே, ஒரு சிதலடைந்த நிலையிலே காணப்படுகிறது. எனவே அதற்கு பிற்பாடு வந்த ஒரு 4 திருத்தந்தைகள், அதிலும் குறிப்பாக 5ஆம் சிக்ஸ்துஸ் என்கின்ற திருத்தந்தை இதற்கு மேல் இங்கே இருக்க முடியாது என்று சொல்லிவிட்டு அந்த லாத்தரன் பேராலயத்திலிருந்து வத்திக்கானில் உள்ள அங்கு ஒரு இடத்திலே அந்த திருத்தந்தை தங்குகின்ற இடமாகவும் அந்த திருச்சபையை வழிநடத்தக்கூடிய இடமாகவும் அவர் அங்கே சென்று விடுகின்றார். இன்றளவும் அந்த ரோமை நகரிலே அந்த வத்திக்கானிலே தான் திருத்தந்தையானவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக திருத்தந்தைகள் இருந்த இடம்தான் இந்த லாத்தரன் பேராலயம். அரசர் கான்ஸ்டான்டின் நோபிலால் கொடுக்கப்பட்டது. இந்த லாத்தரன் பேராலயத்திலே இப்பொழுது எதுவாக இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது இது ஒரு அருங்காட்சியகமாகவே இப்பொழுது ரோமை நகரிலே இருக்கிறது. மேலும் இதிலே தனி சிறப்பு என்னவென்று பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு பயன்படுத்திய இந்த இறுதி ரா உணவு பயன்படுத்திய அந்த மேசையானது அந்த பேராலயத்திலே அருங்காட்சியகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்ததாக முதல் திருத்தந்தையாக இருந்த நம்முடைய புனித பேதுரு திருப்பலி நிறைவேற்றிய அந்த பலிபீடமும் இந்த பேராலயத்தில் தான் இருக்கின்றது. இந்த இரண்டு தனி சிறப்புகள் அந்த பேராலயத்தில் இருக்கின்றது. எனவே தான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நவம்பர் மாதம் 9ஆம் தேதி இந்த ஆலயத்திற்கென்று நாம் விழா எடுக்கின்றோம். ஏன்?